ஒரு பையனை என்னத்துக்காக அடித்தாங்கன்னு தெரில, 4 ஆசிரியர்கள் கைதுன்னு வருது. அடித்தாலோ நம்ம வந்து ஏதாவது திட்டிட்டாங்களோ பசங்க வந்து சடனாக உயிரை போக்கிக்கிற மாதிரி மனநிலையில் வளர்கிறாங்க. இப்போ வந்து மாணவர்கள் வந்து வளரும் விதம் சரியில்லை. ஆசிரியர்கள் அந்த காலத்தில் அடித்து வளர்த்தனால இந்த காலத்தில் பெரிய பெரிய வேலையில் இருக்கிற மனிதர்களும் இருக்கிறார்கள். கண்ணை மட்டும் விட்டுட்டு முதுகு தோலை உரிங்கன்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. அப்படிலாம் அந்த காலத்தில் அடித்தாங்க. யூனிஃபார்ம் போட்டுட்டு வரலன்னா அடிப்பாங்க, வீட்டு பாடம் செஞ்சுட்டு வரலன்னா அடிப்பாங்க, சொன்னதை படிச்சுட்டு வந்து ஒப்பிக்கலைன்னா அடிப்பாங்க. இப்படி எல்லாத்துக்கும் அடி அடின்னு அடி வாங்கின காலம் ஒரு காலம். இப்போ அந்த பசங்களை தொட்டுட்டா போச்சு, திட்டிட்டா போச்சுன்னு வாழ்கிற காலம் இந்த காலம். இப்படிலாம் பிள்ளைங்க கோழையாக இருந்தால் எப்படி வாழ்க்கையில் முன்னேறுறது? ஒவ்வொரு பேரண்ட்டும் அந்த குழந்தைகளை பார்த்து பத்திரமா வளர்க்கணும். எதுவும் எதிர்கொண்டு வாழ்கிறதுக்கு அந்த பிள்ளைங்களுக்கு பக்குவமாக எடுத்து சொல்லி, சமுதாயத்தில் உள்ள நல்லது கெட்டதை அந்த குழந்தைங்களுக்கு எடுத்து சொல்லி, அவங்கள வந்து நேர்மையான குழந்தையாகவும் எதுவாக இருந்தாலும் அதை வந்து ஏற்றுக்க, அதாவது எப்படின்னா சரிதான் அப்படின்னு போகிற மாதிரி அவங்கள கொண்டுட்டு போகணும். ஒருத்தங்க திட்டிட்டாங்கங்கிற ஒரு ரீசனுக்காக ஒரு குழந்த போய் உயிரை மாச்சிக்குதுன்னா அது எப்படியாப்பட்ட ஒரு செயல்? அடிச்சிட்டா பிரச்சனை, திட்டிட்டா பிரச்சனைனா பிரச்சனை தான் வாழ்க்கையாக வாழ்கிற குழந்தைங்களும் இருக்கிறாங்க. அந்த நாளில் இல்லாத பிரச்சனையா? எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணி பேரண்ட் எவ்வளோ அழகாக குழந்தைய வளர்த்தாங்க. இந்த கொரோனா வந்தது, செல்லு வந்தது, ஒவ்வொரு குழந்தைங்க கையிலையும் செல்லு இருக்குது. இந்த செல்லால் தான் எல்லா குழந்தைங்களும் வீணாக போகுது. ஒரு காலத்தில் சினிமாவால் பிரச்சனையாச்சு, இப்போ செல்லால் பிரச்சனையாகுது. ஒரு மாவட்டத்தில் 10 கிலோமீட்டர் டிஃப்ரெண்டில் உள்ள பெண்களே அதில் குரூப் ஆரம்பித்தேன், இதில் குரூப் ஆரம்பித்தேன்னு போஸ்ட்டு போடுறதுல பிரச்சனையாகி அடிதடியாகி இப்போ சாயங்காலம் அவ்வளோ பெரிய பிரச்சனை. பேரண்ட் ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம குழந்தைங்கள கண்காணிச்சிக்கிட்டே இருக்கணும். என்ன பண்ணுறாங்க, என்ன படிக்கிறாங்க, இன்றைக்கி என்ன பாடம் நடத்துனாங்க. மிஸ்ஸுங்க வந்து நம்ம காலையிலேருந்து ஈவினிங் வரலும் நம்ம பிள்ளைங்களோடயே இருக்கிறாங்க. அதில் நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க நீங்கள் நினைக்கலாம். ஆனால் எந்த நல்லவங்களும் கெட்டவங்களும் குழந்தைங்கள்ட்ட அவங்களுடைய குணத்தை காமிக்கவே மாட்டாங்க. தன் வீட்டு குழந்தைங்க மாதிரி தான் அந்த ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்கள ஒவ்வொரு ஆசிரியரும் நம்ம நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம பிள்ளைங்கள்ட்ட அழகான வா ஜோதி நல்லா இருக்கி, ஷார்ட்ஸ் பார்த்தேன் சூப்பராக இருந்தது. நம்ம குழந்தைங்கள்ட்ட ஸ்கூலில் இப்படி தான் நடந்துக்கிட்டோம், யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி வளர்த்தோம்னாக்க இந்த மாதிரி வராது. குழந்தைங்களுக்கு வந்து இதோ எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருக்கேன்ப்பா, லைவ் போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு பேச வேண்டிதான். கமெண்ட் எதுவும் வரல, ஆள் மட்டும் இருக்கிறாங்க. கமெண்ட் வந்தாலும் வரலனாலும் நம்ம பாட்டுக்கு பேச வேண்டியதான்.
அழகாக இருந்தது உன்னுடைய ஷார்ட்ஸை பார்த்து முடித்தேன் இப்போ தான். ஆ சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன். இன்றைக்கி என்ன தெரியுமா சமையல்? நீ மதியம் கேட்டப்போ போடலான்னு பார்த்தேன், கொஞ்சம் டைப் பண்ண மலைச்சிட்டு விட்டுட்டேன். கருணக்கிழங்கு சாம்பார், கேரட்டு பொரியல். லைக் பண்ணிட்டீங்களா? ரொம்ப நன்றி. அந்த குழந்தைங்க வந்து எந்த ஒரு சின்ன சுடு சொல்லையும் தாங்கிக்க முடியல. இப்போ வந்து ஒரு அத்தை வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட தம்பி பொண்ணாக ஏதோ போட்டிருந்தாங்க. அந்த பொண்ணுக்கிட்ட வந்து 10வது செல்லு அதிக நேரம் பார்க்காத படின்னு சொல்லியிருப்பாங்களாட்டுக்கு. சொல்லி கொஞ்ச நேரத்துலேயே அந்த குழந்த வந்து ஓகே ஜோதி, அந்த குழந்த வந்து சூசைட் பண்ணிக்கிடுச்சு. திடீர்னு அவங்க எதுக்கோ வந்து பார்த்தவங்க அந்த குழந்தைங்க இது மாதிரி ஆயிடுச்சுன்னு தான் அவங்களும் அதை பண்ணிக்கிட்டாங்கன்னு போடுறாங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுமையான செயல் தெரியுமா? இந்த செல்லால் இப்போ உலகம் ரொம்ப ஒரு குழந்தைங்களுடைய வாழ்க்கையவே பாதிக்குது. படிக்கிறது ரெண்டாம் பட்சம்னா செல்லு தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக. அதுக்கு முன்னாடி ஒரு தடவை இதே மாதிரி தான் ஒரு குழந்த செல்லு பார்க்கறதுக்கு கண்டிஷன் பண்ணாங்கன்னு விடிஞ்சா 10வது பரீட்சை காலையில் போய் எழுப்ப போனாக்கா அந்த குழந்தை இது மாதிரி ஆயிடுச்சு. ஒன்று ஒன்று பார்க்கும்போது நமக்கு பாவமாக இருக்குது. கொரோனா வந்தது கூட கொரோனாங்கிற பேரில் செல்லை விற்கத்தான் கொரோனா வந்ததான்னு தெரியல. கொரோனா வந்தது வந்தது பிள்ளைங்களுக்கு ஒவ்வொருத்தர் கையிலையும் ஒரு வீட்டில் 5 பேர் இருந்தால் 5 பேருக்கும் செல்லு. அது ஆன்லைன் கிளாஸும் வேணாம் ஒரு கிளாஸும் வேணான்னு பிள்ளைங்க அது பாட்டுக்கு வீட்டிலே இருந்திருந்து அந்த கிளாஸ் அட்டன் பண்ணுறோன்னு சொல்லி செல்லு வாங்கி தராமல் இருந்திருந்தா கூட பிரச்சனையே இல்லை. இப்போ செல்லு இல்லாத பிள்ளைங்களே இல்லை, பேரண்ட்டே இல்லை. அப்போல்லாம் அந்த பட்டன் செல்லு கூட ஒருத்தர்கிட்ட கூட இருக்காது, அதுக்கு அவ்வளோ காசு போடணும். இப்போ இந்த செல்லில் வந்து நம்ம நெட்டை போட்டுக்கிட்டு அன்லிமிட்டடாக பேசுகிறதுனாலையும் அன்லிமிட்டடாக எல்லாமே பார்க்கறதுனாலையும், அதாவது எப்படின்னா ரொம்ப நேரம் பார்க்கலாம். 5G RAM வந்துருச்சா 24 மணி நேரம் அந்த செல்லு ஒர்க் ஆகுதா? இப்போ 1.5 GB 2 GBனா ஒரு குறிப்பிட்ட பார்த்ததுமே அது கட் ஆகிடுமா? ஆ போயிட்டு வாப்பா, போயிட்டு வா, ரொம்ப நன்றி. ஃப்ரீயாக இருக்க டைமில் அப்படியே வீடியோ பாரு, பார்த்துட்டு கமெண்ட் பண்ணு. எனக்கு தான் வாட்ச் ஹவர்ஸ் குறைஞ்சிக்கிட்டே வந்துருச்சு. 435லேருந்து 400க்கு வந்துருச்சு. அதனால தான் ஒரு 10 நிமிஷம் அப்படியே பிரேக்கில் இப்போ வீடியோ போடுறேன். அந்த குழந்தைங்க ரொம்ப பாதிக்குது. சொல்லப்போனால் நானே இந்த செல்லால் என் கையை பாதிக்க விட்டுட்டேன். சேரில் உட்காந்துக்கிட்டே லைவ் பார்ப்பேன், செல்லு பார்ப்பேன். கிச்சனில் சமைக்கும்போது கீழே உட்காந்து எழுந்திரிக்கிறது சிரமமாக இருக்கும்னு சேர் போட்டுக்கிட்டு அப்பப்போ வந்து உட்காந்துருப்பேன். அந்த உட்காந்துருக்கிற கேப்பில் செல்லை கையில் வச்சுக்கிட்டே பார்த்து ஒரு பக்கம் கழுத்து வலி கை வலின்னு வந்துருச்சு. ஒரு கை வந்து மேலே தூக்க முடியாத அளவுக்கு அப்படியே ஸ்டக் ஆகிடுச்சு. இது எதனாலன்னா இந்த செல்லால் தான். செல்லு வந்தது வந்தது எவ்வளோ பேர் இந்த செல்லுக்கு காசுக்கு காசையும் போட்டு வீணாக்கி இதனால் நோயும் வரவழைச்சிக்கிறாங்க.
அந்த பையன் இதானது மட்டும் இல்லாமல் டீச்சருங்க பேரையும் எழுதி வச்சுட்டு இதாகிருக்கான் பாருங்க. அது எவ்வளோ பெரிய கொடுமை. அவனுக்கு காலம் முடிஞ்சிருச்சு, அதுக்காக டீச்சர் பழி ஏற்றுக்கிட்டாங்க. அடித்தாக்கா இந்த மாதிரி ஆகும், திட்டுனாக்கா இந்த மாதிரி ஆகுனாக்கா அவங்க வாயே திறக்க தேவையில்லை. போர்டோட போர்டாக பாடத்தை நடத்திவிட்டு செஞ்சால் எனக்கென்னா செய்யாட்டி எனக்கென்னா அவங்க காலத்தை ஓட்ட வேண்டிதான். நம்ம அந்த ஒரு நாள் கண்ட மாதிரி இப்படி இருந்தால் காலையில் போயிட்டு வீட்டுக்கு வர வரலாம் அந்த பேரண்ட்ஸ் வந்து அந்த வாத்தியாரை டீச்சரை நம்பி தான் விட்றாங்க. அவங்க அதை சொன்னாங்க இதை சொன்னாங்கன்னு இந்த பிள்ளைங்க இந்த மாதிரி பண்ணிக்கிட்டாக்கா நாளைக்கு யார் அவங்கள பொறுப்பாக வளர்த்து ஆளாக்கி இந்த சமுதாயத்தில் எப்படி அவங்க வந்து வாழுவாங்க? சின்ன வயசில் ஒரு சொல் பொறுக்கலை அப்படிங்கிற பசங்க எப்படி ஒரு குடும்பமாக ஒரு கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டின்னு வாழ்கிறதுக்கான தகுதியை வளர்த்துக்குவாங்க? ஒவ்வொரு பேரண்ட்டும் ஒவ்வொரு நாளும் நம்ம குழந்தையோட எதிர்காலத்தை பற்றியே நினச்சி அவங்களுக்கான பொறுப்போடு வளர்க்கணும். முன்னெல்லாம் மாரல் கிளாஸ்னு இருக்கும். முன்னே ஒரு லைவ்லலாம் சொல்லியிருக்கேன் நான். அந்த மாரல் கிளாஸ் கிடையாது, ஸ்போர்ட்ஸு கிடையாது, ஸ்டோரி டெல்லிங் கிடையாது, எதுவுமே இல்லாமல் தான் இப்போ இருக்க ஸ்கூலிங் டைமும் இருக்குது. அதெல்லாம் முன்ன ஒரு கிளாஸ் வச்சுருப்பாங்க. இப்போல்லாம் அதெல்லாம் எதுவுமே இல்லை. பாடம் நடத்துறதுக்கே அவங்களுக்கு நேரம் பத்தலைன்னு என் கிளாஸை உனக்கு கொடு, உன் கிளாஸை எனக்கு கொடுன்னு ஒருத்தர் ஒருத்தர் கடன் வாங்கிட்டு பாடம் நடத்துகிறாங்க. அவ்வளோ பாடம் நம்ம வாழ்க்கைக்கு தேவையே கிடையாது. வாழ வேண்டிய வயசில் வாழ்கிற குழந்தைங்க இப்படி ஒன்று ஒன்று இப்படி பண்ணிட்டு போயிடுச்சுன்னா திரும்ப பெற்றவங்களுக்கு குழந்தைங்க இல்லாமல் போயிடுதுல்ல. இப்போ இருக்கிற காலத்தில் வீட்டுக்கு ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை இருக்கிறதா பெருசாக இருக்குது. அந்த காலத்தில் 8 பிள்ளைங்க 10 பிள்ளைங்க இருந்தது. எல்லோரும் வளர்ந்து ஆளாகி எல்லோரும் குடும்பமாக இருக்கிறவங்கன்னு இருக்கிறாங்க. இப்போ வச்சிருக்கிற ஒத்த பிள்ளையும் பார்த்து பார்த்து வளர்க்குறாங்க. யாராவது ஒன்று திட்டிடக்கூடாது, யாராவது அடிச்சிடக்கூடாதுன்னு இருந்தாக்கா எப்படி இந்த சமுதாயத்தில் உள்ள நல்லது கெட்டதை எதிர்கொண்டு அவங்க வாழ்வாங்கன்னு அந்த பேரண்ட்டை நினச்சி பார்த்தாங்கன்னா பிள்ளைங்களுக்கு எல்லாமே சொல்லித்தரணும். இதுக்கு வீக்கெண்டானால் வெளியில் போகிறாங்க. நினச்சா ஹோட்டல் சாப்பாடு தான், நினச்சா ஸ்நாக்ஸ் தான், நினச்சா ட்ரெஸ்ஸு தான். பர்த்டேக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸு, பொங்கலுக்கு ட்ரெஸ்ஸு, நினச்சா ட்ரெஸ்ஸு, இப்படி எல்லாமே எடுத்து கொடுத்து பிள்ளைங்கள ரொம்ப செல்லமாக வளர்க்க போய் தான் அந்த பிள்ளைங்க எது கேட்டாலும் கிடைக்கிதுங்கிற ஒரு மென்டாலிட்டி, நாம் நினச்சதெல்லாம் நடக்குதுங்கிற ஒரு கர்வமாக இருக்குதுங்க பிள்ளைங்க. அதனால் யாராவது எதாவது சொல்லிவிட்டா தாங்கலை. இந்த மாதிரி மென்டாலிட்டியில் நம்ம பிள்ளைங்க இருந்ததுனாக்கா எதிர்காலம் ரொம்ப ஒரு கேள்விக்குறியாயிடும். அதனால் ஒவ்வொரு பேரண்ட்டுக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, உங்கள் குழந்தைங்கள கொஞ்சம் பத்திரமா பார்த்து வளருங்க, நல்ல பிள்ளைங்களா வளருங்க. யார் எது சொன்னாலும் நம்ம வந்து அதை காதில் வாங்கக்கூடாது. அவங்க நம்ம நல்லதுக்கு தான் சொல்கிறாங்க. நீ நல்லா படிச்சினாக்கா உங்கள் டீச்சர் உன்னை எதுக்கு அடிக்க போகிறாங்க, நீ நல்லா படி, நல்லா கெடுன்னு சொல்லி நம்ம தான் நம்ம பிள்ளைங்கள ஸ்லோவாக பேசி அவங்க தன்மைக்கு இறங்கி நம்ம பேசி பழகி அந்த பிள்ளைங்கள வளர்த்து ஆளாக்கணும்.
எனக்கு அந்த 2 நியூஸும் பார்த்ததும் அப்படியே ஒரு மாதிரி ஸ்டக்கான மாதிரி ஆயிடுச்சு. மனசே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த குழந்தைய பெற்று வளர்த்து ஆளாக்கியிருப்பாங்க. படிப்புங்கிற ஒரு காரணத்தை காட்டி அந்த குழந்தைங்கள நம்மளும் தொந்தரவு பண்ணக்கூடாது. படித்தா நல்ல வேலைக்கு போய் நல்லபடியாக சம்பாதிக்க போகிறான். படிக்கலைன்னா அவனுக்கு எது கிடைக்குதோ அதை வாழ போகிறான். அதாவது இப்போ பாருங்கள், ஒரு அப்பா வந்து நீட்டு பரீட்சையில் அவங்க குழந்த கம்மி மார்க் எடுத்துருச்சுன்னு அந்த பொண்ணை அடித்தே கொன்னுப்புட்டாருன்னு பார்த்தேன். எனக்கு அதை பார்த்ததும் அப்படியே உடம்பே நடுங்க ஆரம்பிச்சுது. படிப்பு தான் நமக்கு முக்கியமா? எங்கள் குடும்பத்தை பொறுத்தவரை நாங்கள் படிப்புலாம் ரெண்டாம் பட்சம், குழந்தைங்களுடைய வளர்ச்சி நமக்கு முக்கியம், படிப்பு ரெண்டாம் பட்சம் அப்படின்னு சொல்லி தான் மார்க் வந்தால் வருது வராட்டி போகுது, மார்க்கை பற்றி ஃபீல் பண்ணாத, பாஸ் ஆனால் போதும்னு நினைக்கிறோம். பாஸ் பண்ண முடிஞ்சால் பாஸ் பண்ண, இல்லையா அதுவும் போயிட்டு போகுது, அதுக்காக ஒரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி தான் நாங்கள் வளர்ப்போம். ஏன்னா பிள்ளைங்களுக்கு அதுவே ஒரு மெண்டல் ஒரிஸ் ஆகி சரியாக சாப்பிடாதுங்க, சரியாக தூங்காதுங்க, அப்படியே பக்கு பக்குன்னு ஒரு படபடப்போடையும் ஒரு பயத்தோடையும் இருந்தால் அந்த பிள்ளைங்க வந்து அன்னன்னைக்கு வாழ்கிற வாழ்க்கையை வாழ முடியாது, ரிலாக்ஸாக இருக்க முடியாது. பய உணர்வே இருந்தால் அதுவே அவங்களுக்கு ஒரு ஃபிட்ஸ் வர மாதிரி ஒரு மனநிலைக்கு கொண்டு போய் விட்டுடும் அவங்கள. அதனால் நம்ம ஸ்கூலில் சேர்க்கறதோட நம்ம கடமை முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கணும். அவங்கள படின்னு ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. அவங்க கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு வந்து எதிர்பார்ப்பை அதிகப்படுத்தக்கூடாது. அது எதுக்கு யூஸு, அது தேவையா தேவையில்லையான்னு யோசனை பண்ணி வாங்கி தரணும். கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்து வளர்க்குறது முதல் தப்பு. தேவையில்லாததை அவங்கள்ட்ட சொல்லித்தரதும் முதல் தப்பு. எப்படின்னாக்கா இப்படி நம்ம தேவையில்லைன்னு அவங்க நினைப்பாங்க, நம்ம வந்து அது தேவைன்னு நினச்சி அவங்கள்ட்ட ஃபோர்ஸ் பண்ணுவோம். அதுதான் அவங்க சில பிள்ளைங்களுக்கு வந்து அதை ஏற்றுக்க முடியாத மனநிலைக்கு கொண்டு தள்ளிடுது. ஒவ்வொரு ஸ்கூல்லையும் மாரல் கிளாஸ் இருக்கணும். பசங்க ஒன்றோட ஒன்று சேர்ந்து விளையாடுறதுக்கு அனுமதிக்கணும். ஸ்போர்ட்ஸ் டே வைக்கணும். பசங்களை கலந்துரையாடல் பண்ணுறதுக்கு தயார்படுத்தணும். ஒரு ஹெட்டிங்கை கொடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஹெட்டிங் தகுந்த மாதிரி எழுதிட்டு வர சொல்லி ப்ராக்டிஸ் கொடுக்கணும். பசங்களை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக படிப்புன்னே இல்லாமல் அந்த படிப்புக்கு தகுந்த விளையாட்டு, ஸ்போர்ட்ஸு, விளையாட்டு ஸ்போர்ட்ஸ் எல்லாம் ஒன்று தான். அந்த விளையாட்டுலேயே வெவ்வேறு விதங்கள் இருக்கு இல்லையா? அது எல்லா விதமும் நம்ம ஸ்கூல்லேயே பசங்களுக்கு சொல்லித்தர மாதிரிலாம் ப்ராக்டிஸ் கொடுத்தோம்னு வச்சுங்க. அப்போல்லாம் கைத்தொழில் ஆசிரியர்னு ஒருத்தர் இருப்பார் ஒவ்வொரு ஸ்கூல்லையும். அந்த கைத்தொழில் கற்றுக்கிறதுக்கு ஒரு பீரியட் அனுப்புவாங்க. நான் வந்து 6வது படிக்கும்போது தையல் இருந்தது. திரும்ப நான் 8வது படிக்கும்போது விவசாயம் இருந்தது. அது வேறு ஸ்கூலு, இது வேறு ஸ்கூலு. திரும்ப நான் 11th 12th வரும்போது அங்கே நமக்கு அப்போ அலோடு இல்லை, 10த்தோடு அது முடிச்சுருவாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் எங்கள் எல்லாரையும் கம்பைன் கிளாஸ் வச்சு பாடம் நடத்துவாங்க லாங்குவேஜுக்கெலாம். ஒருத்தர் ஒருத்தர் அறிமுகமாகணும், ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சிக்கணும். ஒரு கிளாஸ் தான், அந்த ஒரு கிளாஸ் பிள்ளைங்க. இப்போ நான் வந்து ஹிஸ்ட்ரி படித்தேன், ஹிஸ்ட்ரி பிள்ளைங்க மட்டும்தான் அதில் இருக்கணும்னு கிடையாது. லாங்குவேஜில் எல்லா பிள்ளைங்களையும் ஒன்றா உட்கார வச்சுருவாங்க. சிக்ஸ்த்லேயே அப்படி தான், ஆறாவதுலேயுமே அதே மாதிரி தான். 6-7 செக்ஷன் இருந்தது.
தமிழ் கிளாஸ்க்கும் இங்கிலீஷ் கிளாஸ்க்கும் கம்பைன் கிளாஸாக உட்கார வச்சுருவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் அறிமுகமாகணும். ஸ்கூலில் ஆறாவது படிக்கணும், அந்த எல்லா பிள்ளைங்களும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும்னு. அதெல்லாம் எவ்வளோ ஒரு நல்ல காலம் தெரியுங்களா? அந்த காலம்லாம் எல்லாரும் ஃப்ரெண்டாக இருப்பாங்க, எல்லாரும் பேசுவாங்க, பழகுவாங்க, ஒரு பாகுபாடு இருக்காது. அது வந்து குழந்தைகளின் உலகம்னு சொல்லி அதை ஒரு என்ஜாய்ஃபுல்லாக இருக்கணும் அந்த குழந்தைங்க. இப்போ மாதிரி பாடம் ரொம்ப சரியாக படிக்கலைன்னா அடிக்கிறாங்கன்னு சொல்லி மனநிலை பாதிக்கிறது. அதை வீட்டில் கொண்டாந்து சில பிள்ளைங்களே ஒன்றோட ஒன்று அடிச்சுக்கிட்டு வன்மமாக இருக்கிற மாதிரிலாம் காட்டுறாங்க. சினிமாவில் பார்த்ததுக்கப்புறம் இப்போ ஸ்கூல்லையும் பஸ் ஸ்டாண்ட்லேயும் பஸ்ஸில் ஏறி போய் சண்டை பிடிக்கிற அளவுக்கு இந்த பொம்பளை பிள்ளைங்க போயிருக்குன்னது என்னால் ஏற்றுக்கவே முடியல. அப்போ அந்த பேரண்ட் வளர்த்த முறை தான் சரியில்லை. இல்லை எதுக்கு இன்ஸ்டாகிராம்லாம் ஆரம்பிக்க சொல்லி பிள்ளைங்கள அலோவ் பண்ணுவானே? யூடியூப்பில் பார்க்குறதோட சரி, வேறு எதுக்கும் நீ லைக் போடக்கூடாது, ஃபாலோவர்ஸ் கொடுக்கக்கூடாது. நம்ம பிள்ளைங்கள நாம தானே வளர்க்கணும். 10 பிள்ளைங்க இங்கேருந்து 10 மைலுக்கு அந்தாண்ட பஸ் ஏறி போய் ரோட்டில் அடிச்சுக்கிட்டு அலையுதுங்கன்னு ஒரு நியூஸ் வருதுன்னா அது அந்த அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ கேவலமான ஒரு செயல் அந்த பிள்ளைங்க தேடி தருது. இப்போ அதெல்லாம் பார்த்தது மனசே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. உங்கள் குழந்தைங்கள முழுக்க முழுக்க உங்கள் கண் பார்வையிலையும் உங்கள் பிள்ளைங்களை நேர்மையும் வளர்க்குறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். யார் எது சொன்னாலும் பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணி போன்னு சொல்லி அந்த பிள்ளைங்களுக்கு விட்டு கொடுக்குற மனப்பான்மையை சொல்லி கொடுங்க. ஏதோ டீச்சர் சொல்லிட்டாங்கன்னு அந்த குழந்தை இறந்து போயிடுச்சு, பெற்றவங்களுக்கு குழந்தை போயிடுச்சு, டீச்சருங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்க பாடம் சொல்லி கொடுத்துருப்பாங்க, படின்னு சொல்லுவாங்க. அவங்க வாங்குற சம்பளத்துக்கு அவங்க நேர்மையாக சொல்லித்தரணும்னு நினைப்பாங்க. படித்து அந்த பிள்ளைங்க படித்து நல்ல மார்க் வாங்கினா அந்த ஸ்கூல் ஹெச்எம்முக்கு நல்ல பேர், அங்கே அவங்களுக்கு பாடம் நடத்துகிற டீச்சருங்களுக்கு நல்ல பேர். எங்களுக்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு செயலையும் அழகாக படிச்சிட்டோமா எழுதி பாருங்கள் ஒப்பிங்கன்னு குரூப் பிரித்து பிரித்து விட்டு யார் எத்தனை கொஸ்டின் ஆன்சர் ஒப்பிச்சிருக்காங்க, யாருக்கு எத்தனை மார்க் தரலான்னு அன்னன்னைக்கு பாடம் நடத்தி அன்னன்னைக்கு எழுதி அன்னன்னைக்கு அதை கிளியர் பண்ணி அன்னன்னைக்கு அவங்களுக்கு மார்க்கும் போட்டுருவாங்க. அந்த நோட்டில் என்ட்ரி பண்ணி இந்த வாரம் டெஸ்ட்டில் நீ இத்தனை மார்க் எடுத்திருக்கிற அப்படின்னு அந்த மார்க்கை டோட்டல் பண்ணி கூட்டிக்கிட்டும் வருவாங்க. ஒரு மார்க் 2 மார்க் முன்ன பின்ன இருந்தால் கூட அடுத்த டெஸ்ட்டில் நீ நல்ல மார்க் வாங்கணுமா, எதில் நீ விட்டுட்ட பாரு அப்படின்னு சொல்லி உடனே செய்யல ஒரு இக்கு இஞ்சி விட்டுட்டாலோ ஒரே ஒரு சின்ன வேர்டு விட்டுட்டாலோ இதனால் நீ விட்டுட்ட அதனால் உனக்கு அரை மார்க்கு குறைச்சிட்டேன் ஒரு மார்க்கு குறைச்சிட்டேன்னு அந்த டீச்சர் சொல்லுவாங்க. ஸோ அந்த மார்க் குறைஞ்சதை ஈடுகட்டுறதுக்கு அடுத்த தடவை இதை எழுதிப்பாரு, இதை எழுதிப்பாரு, தமிழில் எழுத்துப்பிழை இல்லாத எழுது, இங்கிலீஷில் கிராமர் மிஸ்டேக் இல்லாமல் எழுதுன்னு அவங்க சொல்லி சொல்லி தருவாங்க. அதேமாதிரி மேக்ஸில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டு பழகு, ஒரு ஸ்டெப்பு விட்டுட்டாலும் அதுக்கு அரை மார்க்கு குறைச்சிருவாங்க, அப்போ உனக்கு மார்க்கு குறைஞ்சிரும்னு சொல்லி தருவாங்க. இப்படியெல்லாம் சொல்லி கொடுத்து நல்லபடியாக அவங்க நம்மளை மேனேஜ் பண்ணுறதுனால தான் நாம் வந்து வளர்ந்து வளரும் காலத்தில் நல்லபடியாக வளர்ந்து ஒரு பொசிஷனுக்கு வரோம். ஆனால் இப்போ இருக்கிற காலத்தில் நல்ல ஒரு பொசிஷனுக்கு வரத்துக்குள்ளேயுமே அந்த பிள்ளைங்களுக்கு வந்து எதையும் எதிர்கொள்கிற மனப்பக்குவம் இல்லை. அந்த மாதிரி இப்படி வளர்ந்து வருதுங்க. பாவம், இதில் டீச்சருங்க மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுறாங்க.
கட்டுல கண்ணாடி டக்குன்னு நம்மள
இந்த வந்துட்டு வந்துட்டு.